அனைவருக்கும் வணக்கம். அதிகாரம் 6 வாழ்க்கை துணை நலம். திருக்குறள் 51. மனைத்தக்க மாண்புடையள் ஆகித்தற் கொண்டான் வளத்தக்காள் வாழ்க்கை துணை. விளக்கம்: இல்வாழ்க்கைக்கு ஏற்ற நற்பண்பு உடையவள் ஆகி தன் கணவனுடைய பொருள் வளத்துக்குத் தக்க வாழ்க்கை நடத்துகிறவளே வாழ்க்கைத் துணை ஆவாள். திருக்குறள் 52. மனைமாட்சி இல்லாள்கண் இல்லாயின் வாழ்க்கை எனைமாட்சி தாயினும் இல். விளக்கம்: இல்வாழ்க்கைக்குத் தக்க நற்பண்பு மனைவியிடம் இல்லையானால் ஒருவனுடைய வாழ்க்கை வேறு எவ்வளவு சிறப்புடையதானாலும் பயன் இல்லை. திருக்குறள் 53. இல்லாதென் இல்லவள் மாண்பானாள் உள்ளதென் இல்லவள் மாணாக் கடை. விளக்கம்: மனைவி நற்பண்பு உடையவள் ஆனால் வாழ்க்கையில் இல்லாதது என்ன? அவள் நற்பண்பு இல்லாதவள் ஆனால் வாழ்க்கையில் இருப்பது என்ன? திருக்குறள் 54. பெண்ணின் பெறுந்தக்க யாவுள கற்பென்னும் திண்மை உண்டாகப் பெறின். விளக்கம்: இல்வாழ்க்கையில் கற்பு என்னும் உறுதிநிலை இருக்கப் பெற்றால் பெண்ணை விட பெருமை உடையவை வேறு என்ன இருக்கின்றன? திருக்குறள் 55. தெய்வம் தொழாள் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யெனப் பெய்யும் மழை. விளக்கம்: வேறு தெய்வம் தொழாதவளாய் தன் கணவனையே தெய்வமாகக் கொண்டு தொழுது துகில் எழுகின்றவள் பெய்யென்றால் மழை பெய்யும். திருக்குறள் 56. தற்காத்துத் தற்கொண்டார் பேணித் தகைசான்ற சொற்காத்துச் சோர்விலாள் பெண். விளக்கம்: கற்பு நெறியில் தன்னையும் காத்துக் கொண்டு தன் கணவனையும் காப்பாற்றி தகுதி அமைந்த புகழையும் காத்து உறுதி தளராமல் வாழ்கின்றவளே பெண். திருக்குறள் 57. சிறைகாக்கும் காப்பெவன் செய்யும் மகளிர் நிரைகாக்கும் காப்பே தலை. விளக்கம்: மகளிரைக் காவல் வைத்துக் காக்கும் காப்பு முறை என்ன பயனை உண்டாக்கும்? அவர்கள் நிறை என்னும் பண்பால் தம்மைத் தன்காக்கும் கற்பே சிறந்தது. திருக்குறள் 58. பெற்றார் பெறின் பெறுவர் பெண்டிர் பெருஞ் சிறப்பு புத்தேளிர் வாழும் உலகு. விளக்கம்: கணவனைப் போற்றிக் கடமையைச் செய்யப் பெற்றால் மகளிர் பெரிய சிறப்பையுடைய மேலுலக வாழ்வைப் பெறுவர். திருக்குறள் 59. புகழ்புரிந்த இல் இலோர்க்கு இல்லை இகழ்வார் முன் ஏறுபோல் பீடு நடை. விளக்கம்: புகழைக் காக்க விரும்பும் மனைவி இல்லாதவர்க்கு இகழ்ந்து பேசும் பகைவர் முன் காளை போல் நடக்கும் பெருமித நடை இல்லை. திருக்குறள் 60. மங்கலம் என்ப மனைமாட்சி மற்றதன் நன்கலம் நன்மக்கள் பேறு. விளக்கம்: மனைவியின் நற்பண்பே இல்வாழ்க்கைக்கு மங்கலமென்று கூறுவர். நல்ல மக்களைப் பெறுதலே அதற்கு நல்லணிகலம் என்று கூறுவர்.
Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபை ஆகும்.